ஒரு மழைக்கிழமை சிறிய பூனை மௌனி தன் வீட்டின் வாசலில் அமர்ந்து மழையின் சத்தத்தை கேட்கிறது. சார், சார் என்று மழை விழும் ஒலி. மௌனி கண்களை மூடிக்கொண்டு நான் மேகத்தில் பறக்கணும் என்று கனவு காண்கிறது. பறக்கும் மேகங்களில் பூனை கனவுகளுடன் சென்று செல்லும். அது மென்மையாக உறங்கிக் கொண்டே நீர்த்துளிகள் போல கனவுகள் ஒவ்வொன்றாக விழுகின்றன. ஒரு சின்ன யானை தன் அம்மாவுடன் காடில் வாழ்கிறது. அம்மா அதனது காதில் மென்மையாக சொல்கிறாள், தூக்கம் வரணும்னா கண்களை மூடு, கனவுல பறந்து போ. சின்ன யானை கண்களை மூடிக்கொண்டு கனவில் வானத்தில் பறக்கும் யானையாக மாறுகிறது. வானத்தைத் தொட்டு நட்சத்திரங்களுடன் விளையாடுகிறது. மெல்ல அந்த பறப்பு மெளனமாய்ப் பயணமாகிறது. தூக்கத்துக்குள். ஒரு கிராமத்தில் இரவில் மட்டும் ஒளிரும் ஒரு மரம், நட்சத்திர மரம். இரவு நேரத்தில் அந்த மரம் தனது ஒளியை பரப்பி குழந்தைகளுக்கு கனவுகளை அனுப்பும். சிறு ராகுல் அந்த மரத்தடியில் உறங்கினான். ஒவ்வொரு நட்சத்திரமும் அவன் கனவில் ஒரு உலகத்தை உருவாக்கின. வானத்தில் பறக்கிற பறவைகள், நீரில் விளையாடும் முத்து மீன்கள். அந்த மரம் கனவு கதைகளின் அன்னை. அரவிந்த் தூங்கும்போது தன்னை ஒரு மீனாக கனவு காண்கிறான். அவன் நீலக்கடலில் சாகசம் செய்யும். ஒளிரும் பாறைகள், பளபளக்கும் மீன்கள், பனிக்கடல். அவனை சுற்றி இசை எழுகிறது. அது தூக்கத்தின் இசை. நான் ஒரு சிறு மீன், கனவுல சும்மா மிதக்கும். அவன் தூக்கத்தில் கடல் கவிதையாக மாறுகிறது. ஒரு பஞ்சுமாடி வானத்தில் மெதுவாக பறக்கிறது. அது கீழே பார்ப்பது தூங்கும் குழந்தைகள். அவைக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு கனவு கட்டித் தருகிறது. இந்த பையனுக்கு வானத்துல பறக்கிற கனவு, இந்த பெண்ணுக்கு ஒரு பூங்கா. பஞ்சு மாடி பறந்து செல்லும் போதெல்லாம் தூக்கம் ஒரு பரிசாக கொடுக்கிறது. அண்ட் ஒரு மரத்தில் இருந்த குருவி தினமும் இரவில் பாட்டு பாடும். அந்த பாட்டை கேட்டவுடன் குழந்தைகள் விழிகளை மூடுகிறார்கள். லா லா லா, மென்மையான தாலாட்டு. அந்த குருவியின் இசை தூக்கம் கொண்டு வரும் ஒளிக்காற்று போல. அதை கேட்டவுடன் குழந்தையின் மனம் அமைதியாகிவிடும். மௌனமாக இருப்பது ஒரு கிளியின் தன்மை. ஆனால் அது கனவுகள் பேசும் கிளி. அந்த கிளி ஒரு நாள் சிறு பெண்ணிடம் சொல்கிறது, நீ கண்களை மூடு, நான் உன் கனவுல பேச வர்றேன். அவள் விழிகளை மூட கிளியின் மென்மையான குரல் கனவுல வந்து பேசுகிறது. நீ ஒரு வானவில்லாக பறப்பாய். அந்த கிளியின் ஒலி தூக்கம் தரும் தாய்ப்பாலாய். முடிவு பகுதி. இப்போது உங்கள் மனம் அமைதியானது. உங்கள் கண்கள் மெதுவாக மூடிவிட்டன. தூக்கம் என்பது ஒரு மென்மையான பயணம். அந்த பயணத்தில் நீங்கள் இந்த கதைகளோடு செல்வதற்கு தயாராகிவிட்டீர்கள். இனி மெல்லிய கனவுகளோடு நல்ல தூக்கம். வாரந்தோறும் புதிய கதைகள். சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய கதைகளுக்கு பெல் ஐகான் அழுத்துங்க. நன்றி.